யாருக்கு? எங்க மால்வருங்க, எங்க மயிலாறு வடிவேல் யாருக்கு? எங்க மயிலாறு வடிவேல திருமாலை மால்வருங்க, எங்க மால்வருங்க, எங்க மயிலாறு வடிவேல திருமாலை மால்வருங்க, எங்க மால்வருங்க, எங்க மயிலாறு வடிவேல யாருக்கு? ஆ ஆனா பாண்டவர் வைகுண்ட பதவி.
பாண்டவர் வைகுண்ட பதவி.
ஒவ்வொரு மனிதனும் என்ன பாவத்தை செய்தால் சொர்க்கம் போய் அடைய முடியும்,
ஆ அடைய முடியும்,
என்ன புண்ணியங்களை செய்தால் சொர்க்கம் அடைய முடியும் என்பது இந்த நாடகம்.
அடைய முடியும் ஆ ஆமாங்க, ஆமா.
என்ன ஒரு புண்ணியமான சரித்திரம்,
ஆ
பாண்டவர் வைகுண்ட பதவி.
பாண்டவர் வைகுண்ட பதவி.
ஆமா, இந்த நாடகத்தில் நான் தற்பார் விஷயமா வந்தனே.
ஆமாங்க. நாடகத்தில் வந்திருக்கிறீங்களே, யாரு, பெயர் என்ன?
நான் யாரு, என் பெயர் என்ன? நான் என் குலத்தை சேர்ந்தவன்.
குலத்தை சேர்ந்தவன்.
என்னதுன்னா என்னது?
ஆட்கள் உன்னதாண்டா கேக்குறாங்க.
ஒன்ன தாண்டவா? டேய்,
புல்சியா
கொத்தாபாளையத்து குருநாதவாதியார் ஆடுகளே இவர் கோமாளி வேசக்காரர்.
சோ
அப்பெல்லாம் நாங்க உட்காந்து கூத்து பார்த்துட்டு இருக்கிறோம். அவரை போய் வாடா போடான்னு செஞ்சுட்டு இருக்கிற.
அவன் பெரிய புளுத்தி, அவன்
ஏய், பத்தாம் பாலத்து குருநாத வாத்தியார் செத்து போயிட்டாரு. இவரு யார் இன்னும் ஜாவாதுங்கிறாரு?
இவன் ஜாவாதகரான் தேவன புண்டை.
டேய்
இருடா இருடா, வெடிட்டோம். தண்டவாளம் பக்கம் தள்ளு.
டேய், என்ன வெற்றி விஜயராஜன் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கிற? என்னடா பண்ணிட்டு இருக்கிற?
போலவே
போலவே அர்ஜுன மன்னனுக்கு.
வாழை மீனுக்கு விலங்க மீனுக்கு கல்யாணம், அங்க சின்ன குனி கூட்டமெல்லாம் ஊர்கோலம். அட நடு கடலில நடக்குதையா திருமணம், அந்த அத்தரை கொடி ஆளுக்கெல்லாம் கும்மாளம். ஏ கல்யாணமா கல்யாணம் கல்யாணமா கல்யாணம், ஊர்கோலத்தில் ஆடி வரும் நண்டு தானே நாட்டியம். அங்க மேலதால விளங்கி வரும் வையிர மீது வாத்தியம். நம்ம திருமணத்தை நடத்துகின்ற திருக்கவாலு அண்ணங்கோ, இந்த திருமணத்தை நடத்துகின்ற திருக்கவாலு அண்ணங்கோ, நம்ம மணமக்களை வாழ்த்துகின்ற பெரிய மனுஷன் யாருங்கோ?
யாருங்கோ?
நம்ம மகாராஜா ஆரூர்பட்டி ராஜமாணிக்கம் யாருங்கோ?
சகல தேவர்களும் போற்று புகழும்படியாகிய
போற்று புகழும்படியாகிய
சகல தேவர்களும் போற்று புகழும்படியாகிய மகாவீரவரதாமனாகிய பங்குனி மாதம் அழகுடன் பிறந்தபடியால் என் பெயரோ பற்குண மாத்தி அர்ஜுனே.
மகாவீரபிரதாபனாகிய பங்குனி மாதம் அளவுடன் பிறந்தபடியால் பேரோ
நண்பா, என் பெயர் அர்ஜுனாக இருந்தாலும் என்னோடு உடன் பிறந்தவர்கள் ஐவர் பஞ்ச பாண்டவர்கள்.
ஐயா இருந்தாலும் பிறந்தவர்கள் பாண்டவர்கள் வந்து ஐயா
இப்படி பிறந்து நண்பா, இந்த நெடிய கடல் சொந்த உலகத்துல எங்களுக்கு நேரிட்ட பகைவர்கள்
உலகத்துல நேரிட்ட பகைவர்கள். யாசாமி கறி குழம்பு சேர்லையா வகுத்து வலியா செவன புகவன பாய்ந்துக்கலாம தெரிஞ்சிருந்தா
அதை நினைத்தா என் உள்ளமெல்லாம் கல்லடி பட்ட கண்ணாடி போட்டு வருகிறதா.
நினைத்தால்
எனக்கு என்று எதிரி
யாரு யாருங்க உங்க எதிரி?
என் பெரியப்பார் மக்கள்.
எங்க அவங்க பெரியப்பா பசங்க, நீங்க சித்தப்பா பசங்க, கூடி வாழக்கூடிய உங்களுக்கு எதனால் பகை வந்தது?
நீரும் பாலும் போல, பசுவும் கன்று போல, மரமும் நிகழும் போல கூடி வாழக்கூடிய நாங்க ஏன் பகை?
வாழும் போல, கன்று போல, நிகழும் போல. நீங்க ஏன் பகை?
எதனால் பகை?
எதனால் பகை?
ஏன்டா பகை?
ஏன்டா பகை?
ஏன்டா
ஏங்க ஏங்க பகை?
நண்பா, பஞ்ச பாண்டவர்கள் நாங்கள் ஐவர் பிறந்தோம் பாண்டு மன்னனுக்கு. என் பேரான பெரிய பெரியப்பாராகிய திருதராட்டிய மன்னனுக்கு கௌரவர்கள் சரியாக நூறு பேர் பிறந்தார்.
நூறு பேர்.
பஞ்ச பாண்டவர் அனைவர்களும் என் பெரியப்பார் மக்கள் நூறு பேரும் காலையில் படிப்பு, மாலை நேரத்தில் விளையாட்டு.
படிப்பு, விளையாட்டு.
என்ன விளையாட்டு?
என்ன விளையாட்டு?
பந்து விளையாடுவது அரச குலத்தின் மரபு.
பந்து விளையாடுவது அரச குலத்தின் மரபு.
ஆமா, அந்த பந்து விளையாட்டுல பாண்டவருக்கும் கௌரவருக்கும் எங்களுக்கு பகை மூண்டது.
சரிங்க. விளையாட்டில் வந்தது பகை. நண்பா
சித்தப்பார் மக்களும் பெரியப்பார் மக்களும் அன்றே மனதில் வைத்தான் பாண்டவரை விடக்கூடாது என்று ஒன்றல்ல இரண்டல்ல ஒரு கோடி வஞ்சனைகள் செய்தார்.
விடக்கூடாது. செய்தான்.
இருந்தாலும் பரந்தாம கிருபையால் பாண்டவர் தப்பித்தோம்.
இருந்தாலும் சரிங்க.
அதோடு விட்டானா?
விட்டானா?
சிற்றவனாகி எதிர் விட்டு சூதுக்கு அழைத்து ஆடு மகனையில நாடு நகரம் நமனதை சென்றோம்.
அழைத்து நாடு நகரம்.
அதற்கு மறித்தான் துரியோதனை.
சரிங்க.
நாடு பாண்டவர்களுக்கு பனிரெண்டு காடுபடம் ஓராண்டாக்கியாத வாசம் கழித்து வந்தால் பங்குள்ள பிரகாரம் ஆதிராஜ்யம்
காடுவனம் அஜ்ஞாதவாசம் அழைத்து வந்தால் சரிங்க.
அப்படி என்று குருமேறியார் கட்டளை சிறமேற்கொண்ட பாண்டவர்கள் காட்டுக்கு போனோம்.
பாண்டவர்கள்.
பனிரெண்டு வடமுடித்தோம்.
சரிங்க.
ஓராண்டு அஞ்ஞாத வாசம் முடித்தோம். நாடு கொடுத்தானா?
தானா
யாரை விட்டு நாடு கேட்டோம்?
யாரை விட்டீங்க?
உலமகாமணி விட்டு நாடு கேட்டோம்.
சரிங்க.
துரியோதனை என்ன முறைத்தான் தெரியுமா?
என்ன உரைத்தான்?
இந்த நாட்டை ஆள தெரியாத அப்பாவி பாண்டவர்களுக்கு நாடு கொடுக்க தயாராக இல்லை.
தயாராக இல்ல.
பாண்டவருக்கு நாடு கொடுக்க வேண்டும் என்றார் என்னோடு கத்தி போர்மணியில சண்டை செய்யணும்.
சண்டை செய்யணும்.
ஜெயமருவர்கள் நாடு, தோல்வியடைவர்கள் காடு
ஆடி காடு.
என்று பரந்தாமன் முன்னையில பத்தெட்டு நாள் பாரத போர் பாரத போரை முடித்தோம்.
முடிச்சீங்க.
இப்போ இந்த அஸ்தினாபுரத்தில எதிரிகள் தொல்லை இல்லை.
ஓ, எந்த எதிரி இப்ப தொல்லை இல்ல.
இன்னும் எக்கச்சக்கமான வேலை இருக்குது. டான் டான் டான்னு நிர்மல கால வைக்கிற மாதிரி வந்துட்டு இருக்கணும்.
நெருப்பு மேல காலேஜ சுட்டு போடும்.
என்னையே ஏத்து பேசுறியா ராஜா?
பெரிய செல்லா புளுத்தியா?
அதனால இந்த அஸ்தினாபுரத்தை எங்க அண்ணன் ஒரு கொட்டையின் கீழ் அரணி தவறாத அரசாட்சி செய்கிறாரு.
அதனால செய்யறாரு ஐயா.
நண்பா, ஆட்சி பொறுப்பு யார் நடத்துவது என்றா சர்வசாதாரண விஷயமா?
ஆமாங்க.
என்றைக்கு ஆட்சி பொறுப்பு எடுத்தாரோ எங்க அண்ணனை எந்த வேலையுமே நாங்க செய்ய விடுவதில்லை.
ஒரு நாள் வேலையை பதவியில உட்கார்ந்து பார்த்தா தெரியுங்க.
அனைத்து வேலைகளும் தம்பிமார்களை நாங்களே செய்து கொண்டு வர்றோம்.
ஆமாங்க. ஆ ஐயா
நண்பா, அவருடைய டியூட்டிக்கு மட்டும் ராஜகுலமிடத்துக்கு வந்து அமருவார்.
ஆமாங்க.
மற்றபடிக்கு கைகட்டி ஏவல் செய்வது எங்களுடைய வேலையாகும்.
ஆ உங்களுடைய வேலை.
விரல் நீட்டினா விரல் கத்திரிக்கும். எங்க அண்ணனுடைய ஆட்சியில கீரியும் பாம்பும் ஒரு கிண்ணத்தில் பால் அருந்தணும்.
ஆ பாம்பும் பால் அருந்தணும்,
பசுவு சிங்கமும் ஒரு குளத்துல நீர் அருந்தணும்.
ஆ நீர் அருந்தணும்
அப்பேற்பட்ட ஆட்சி நடந்து கொண்டிருக்குது.
இருக்கிறது.
எவ்வளவு காலம்? முப்பத்தி ஆறு ஆண்டு காலம்.
முப்பத்தி ஆறு வருஷமா.
ஆமா, அதனால இன்றைக்கு என்னமோ தெரியல.
சரிங்க. அதனால தெரியல,
என்ன அப்படி வள வள வளன்னு முக்கியமான கதையில அதனால எங்க அண்ணனை அதி சீக்கிரம் பார்க்கணும்.
நடந்துன்னு தெரியலையே. ஆ
ஆட்ட கிடக்கணும்.
அர்ஜுனா,
அண்ணா உனது பாதம் அண்ணனை போட்டினே. அர்ஜுனா, அண்ணா
தேவி
சாமி,
புனித
இவர் தான் எனக்கு பிடிக்கும்.
ஆரிசோட எடுத்துக்கிறோம்.
அண்ணா ஜாதிரே அர்ஜுனா,
அர்ஜுனா,
உங்க திருவடிக்கு அநேக கோடி வந்தனம்.
வாழ்ந்திருப்பாய் வையகத்துல கோடான கோடிகாலம். அர்ஜுனா,
ஏதோ ஒரு விஷயமாக ராஜகுலமிடத்துக்கு சமயமார்களா அழைத்தீராமே, யாதுல விஷயம்?
உண்மைதான் உண்மைதான். அர்ஜுனா, இந்த நாட்டை நான் முடிசூட்டி முப்பத்தாறு ஆண்டு காலமாகிறது. அதனால நான் செய்யும் அரசாட்சி நீதியா அநீதியா, தர்மமா அதர்மமா அப்படி என்று நாடு நாடு நாடாக சென்று தேச விசாரணை செய்ய வேண்டும்.
என்ன நீங்க ஆட்சி பொறுப்பை எடுத்து முப்பத்தி ஆறு ஆண்டு காலம் ஆகுது.
ஆமா,
உன் ஆட்சியில குறை சொல்ல முடியுமா? கருத்ததே தண்ணி, வெளுத்ததே பாலு, மக்கள் குறைகளே தன்னுடைய குறைகள் அப்படின்னு ஏற்று இந்த அஸ்தினாபுரத்தை நாம மூதாதி அந்த காலத்துல கூட இப்படி அரசாட்சி இல்ல.
ஆமா, உண்மைதான்.
இந்த தர்மர் ஆண்டுகிற வேலையில அப்படி ஒரு செல்வாக்கும் சிறப்பும் தர்ம தேவதை நடமாடி கொண்டிருக்கிறார் என்று சகல பேர்களும் போற்றி புகழுகிறார்கள் அண்ணா.
ஆமாப்பா, உண்மைதான்.
ஆமா அர்ஜுனா.
இருந்தாலும் இருந்தாலும் தேச விசாரணை சென்று நான் என்னை பற்றி என்ன பேசுகிறார்கள் என்று நீங்க இருவர்களும் சென்று தெரிஞ்சு வர வேண்டும்.
அதன இதுலயும் உனக்கு சந்தேகம் வந்து விட்டது.
ஆமா,
இருந்தாலும் உன் வார்த்தையை சிறமேற்கொண்டு
ஆ. ஆ.
சரி.
நாங்கள் அண்ணன் தம்பி இருவர்களும் சென்று உங்களுடைய ஆட்சியை புகழ்ந்து பேசுகிறார்களா இல்லை இகழ்ந்து பேசுகிறார்களா?
சபாஸ், அப்படி என்று தெரிந்து வர வேண்டும்.
ஆகட்டும் அண்ணா, அப்படியே தேச விசாரணை செய்து
ஏதாவது சொன்னா சொல்லுங்க.
இல்லை
வருகிறோம்.
இல்லை ஏதாவது மறுபடியும் உனக்கு சந்தேகம் இருக்கிறதா
அண்ணா,
அர்ஜுனா?
சந்தேகத்துக்கே இடமில்லை.
தங்கள் வார்த்தைக்கே மறுவார்த்தை கிடையாது.
ஆகட்டும் சுவாமி,
நான் பேசிட்டு இருக்கிறேன்ல.
நானும் பேசுவேன் தம்பி.
சண்டை பண்ணாத பேசுங்க.
ஆகட்டும் அண்ணா,
சரி, இருவர்களும் சென்று
அதனால பேசுறேன் சார்,
தேச விசாரணை செஞ்சு வாருங்கள், போய் வாருங்கள்.
போயிட்டு வரட்டுமா?
போயிட்டு போன் பண்ணுங்க.
அர்ஜுனா,
இது என்ன வீதி?
ரெடி ரெடி,
ரெடியா? ஆள் வர்றாங்க.
நாங்களே தான்.
நீ அப்படியே மேக்கப் பண்ணி விட்டீங்கன்னா கொண்டா விட்டு டக்கு டக்குன்னு நீ போடலாம் ஒரு ஆளு.
அர்ஜுனா, இந்த நாடு நாடா நான் தேடி நான் தேடி. ஏன் தம்பி?
அண்ணா டே பிரதகாமியும்
தம்பி.
நான் எங்க இந்நேரத்துல போய் புடலை காமிக்கிறது?
ஐ
பிரதகாமியும்டா.
பிரதகாமியுமா?
ஆமா, இவங்களுக்கெல்லாம் என்னென்ன குறைகள் எல்லாம் ஒரு கணக்கு எழுது.
ஆ ஆ ஆ
எங்க அண்ணன் கிட்ட கொண்டு போய் இதெல்லாம் கொடுத்து இவங்களுக்கு யார் யாருக்கு என்ன குறைபாடு என்று நிறைவேற்றணும்.
ஆ ஆ கேட்டு வரேன் பாருங்க.
கணக்கு எழுதிங்க.
ஏங்க உங்களுக்கு ஏதாச்சும் குறைபாடு இருக்குதா? ஏதாவது குறை இருந்தா சொல்லுங்க, மகாராஜா தீர்த்து வைப்பாரு. ரேஷன் கார்டுல பணம் ஏறலையா?
என்ன வேணும்?
ஆதார் கார்டு வேணுமா? ஏரி விளையாட்டு வேணுமா? என்ன வேணும் கேளுங்க, மகாராஜா வாங்கி கொடுப்பாரு.
டேய், ஏரி வேலட்ட ஓஐ பணம்லாம் நம்ம எப்படா வாங்கணும்?
அதெல்லாம் எப்பயும் விட்டாச்சுங்க,
இந்த சட்டம் எங்க அண்ணன் போட கிடையாது.
போட கிடையாது சாமி.
டேய், அது கிடையாது.
ஆ
நான் பார்த்த மூன்று மலைகள் பொழுது மாநிலம் ஜலித்ததாம். மாநிலம் ஜலித்ததாம். மாநிலம் ஜலித்ததாம். மாறி பொழிந்து எல்லா மக்களுக்கும் சேமமா இருக்கிறாங்களா இல்லையா கேளு.
ஆ கேட்டு வரேங்க.
டக்கு டக்குன்னு வரணும்.
ஏங்க மாசத்துல மூணு மழை பெய்யுதா? பெய்து நல்லா இருக்கிறீங்களா? ஒருத்தர் கூட வாய் திறக்க மாட்டேங்கிறாங்களே சாமி.
எந்த குறைபாடும் இல்ல.
எந்த குறைபாடும் இல்லைங்க.
கோயில் ஆலயங்களில் காலை மாலை முவ்வேளையும் பூசை நடக்கிறதா இல்லையா?
ஆ ஆ கேட்டு வரேங்க. ஐயா கோயில்ல கோயில் எல்லாம் மூணு வேளையும் பூஜை நடக்குதா? நல்லா செய்யறீங்களா? செய்யறீங்களா இல்லையா
பூசை நடக்குது.
சாமி? அவங்க வீட்டுல எல்லாம் மூணு நேரமும் பூஜை செய்யறாங்க.
எல்லாருமே பூசை முவ்வேளையும் நடக்குது.
ஆமாங்க.
எந்த குறைபாடும் இல்ல.
ஆமா, எங்க வீட்டுல ஒரு வேளை செய்யறது இல்ல.
அப்புறம் என்ன குறை?
காலையில செய்யறோம், சாயந்தரத்துல செய்யறோம், மத்தியானத்துல செய்யறது இல்ல.
ஏண்டா பணம் கொடுக்கறது எங்க அன்னை, ஏன் மத்தியானத்துல செய்யறது இல்ல?
செய்யறது இல்லைங்க. என் பொண்டாட்டி ஏரி வேலைக்கு போயிடுறா.
இது மன்னனுடைய கட்டளை. நாளையிலிருந்து மத்தியானத்துல செய்யணும்.
அப்பனா எங்க வீட்டுக்காரி ஏரி வேலையாட்டிய புடுங்கு.
டேய், அவ ஏரி வேலைக்கு போறது நீ பூசை செய்யறதுக்கு என்னடா இருக்குது?
ஏங்க பக்கத்துல வேலையில மணி ஆட்டுறதுக்கு ஒரு பொங்க வச்சு கொடுக்கறதுக்கெல்லாம்
ஓ, பொங்கல் வைக்கிறதுக்கு உதவி.
உதவி. ஆமாங்க. ஆ ஒரு ஆள் செய்யற வேலையா அது?
டேய், நன்னந்த கற்புடைய பெண்கள் எல்லாம் அங்க கணவன தெய்வமாகும். நன்னத கணவன தெய்வமாகும். அவருக்கு அளத்தட்டு வணங்குகிறாராம்.
தக்க தக்க கூரையும் நம் நாட்டு பெண்கள் எல்லாம் கணவன காலம் தொட்டு வழங்குகிறாராம். ஒரு பெண்ணுக்கு கண்ணுக்கு தெரிகிற கடவுள் கணவன் ஒருத்தன் தான்.
ஆ ஒருத்தன் தான்.
காலை எழுந்தவுடன் நம்ம நாட்டுல இருக்கிற எல்லா பெண்களும் கணவன் தான் தெய்வம் என்று எல்லாம் காலை தொட்டு கும்பிடுறாங்களா இல்லையா?
ஆ ஆ ஆ கேட்டு வர இருங்க. எல்லாம் அவங்க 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 புருஷன் காலை தொட்டு கும்பிடுறீங்களா? கும்ப அந்த அக்கா தான் பேசுது. அது சலுப்ப கும்புறோம் கும்புறோம் கும்பிட்றாங்களா இல்லையா? அவ கும்பிடுவா.
கேள், இந்த அம்மால கேளு,
என்னய்யா புருஷன் காலை தொட்டு கும்பிட்டியா இல்லையா? பாரு கும்பிடுறாங்க. ம் சாமி எல்லாம் கும்பிடுறாங்க.
எல்லாம் கும்பிடுறாங்க.
ஆனா எங்க வீட்டுக்காரி என்ன கும்பிடுறது இல்ல சாமி.
என்னடா சொல்ற?
ஆமாங்க, வாடாங்கறா போடாங்கறா புண்டை வாயான்னு கேக்குறா. கூத்துக்கு போயிட்டு வீட்டுல போய் தூங்கிட்டு இருந்தா இடம் வெட்டி முறிச்சு விட்டு போடா எந்திரிச்சுன்னு காலில் உதைக்கிறாங்க.
ஏண்டா கட்டிய கணவனை வாடா என்பதும் போடா என்பதும் தூஷித்து பேசுறாளா?
ஆமா சாமி,
கொண்டவனை மதியாதவளா உன் மனைவி?
ஆமா சாமி, மதியாதவத்தான்.
என்னடா சொல்ற?
ஆமாங்க யா
ஏய், கொண்டவனை மதியாத மனைவி அந்த குடும்பத்துக்கு அவதான் யமனா.
அவன்தான் யமனா.
கட்டிய கணவன் முட்டாளா இருந்தாலும் காலம் பூரா கணவனே கண்கண்டதை விட்டு காலம் தள்ளுறா பாரு, அவதான் கற்புடைய பெண்ணு கலகம்.
ஆமா சாமி.
ஒரு கஷ்ட கொண்ட மணவனே மதியாதவள் அந்த குடும்பத்துக்கு அவதான் யமனா.
அவன்தான் யமனா.
கட்டிய கணவனை வாடா என்பது போடா என்பது தூஷித்து பேசுறாளாம்.
ஆமா சாமி, புண்டை கூட விட மாட்டேன்.
கூட்டியாவது விடுறாயா கிட்ட?
இங்க இருந்து நடக்கடிச்சே கூட்டு போய் மேட்டூர் பதினாறுல தள்ளு தவிர மயர் கூட ஊங்கட்ட விட மாட்டேன்.
டேய், நான் ஒரு அரசன் இல்லையா? கணவனுக்கு கட்பட்டு நடக்கிறது புத்திமதிகளை சொல்லி அனுப்பிவிடுவோம்டா.
புத்திமதி சொல்ல மாட்டேன், புடல புலத்தி வச்சு கொண்டு போடுவ பெரிய உன்னை பத்தி.
டேய், நம்ம நாட்டுல கற்புடைய பெண்கள்லாம் கணக்கெடு. மாதுளடுகளை சாத்துக்குடி, மாதுளடுகளை ஆப்பிள், மாதுளடுகளை திராட்சை, சப்போட்டா, இப்படி சத்துள்ள பழமா வீட்டுக்கு பத்து கிலோ கொடு.
சாத்துக்குடி.
நம்ம நாட்டுல எத்தனை பெண்கள் கற்புடைய பெண்கள்?
எத்தனை பேர் இது கேட்டு வர இருங்க. ஐயா எத்தனை மாசம் பண்ணுவாங்க?
அந்த அம்மா தான் உனக்கு மாசம் பாக்குதாடா?
ஐயோ சாமி, ஐயோ இருட்டுல தெரியலீங்க, தெரியாது போய்.
அந்த அம்மா தான் உனக்கு மாசமாக்குதா?
இல்லைங்க இல்லைங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு பெண்மணிகள். ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருங்க, ஐநூறு.
எழுதுறா கணக்கு. ரெண்டாயிரத்தி நாலு எழுது. வீட்டுக்கு சத்துள்ள பழமா பத்து கிலோ கொடு.
என்னென்ன கொடுக்கறது?
ஆப்பிள், திராட்சை, சாத்துக்கொடி, சப்போட்டா.
அதெல்லாம் கிடைக்காதுங்க. என்கிட்ட ரெண்டு பழங்குது, பப்பாளி பழமும் அண்ணாச்சி பழமும்.
என்ன அது அடிச்சு போயிருப்படா தாயாளி.
அழிஞ்சு சாவிட்டுங்க. எங்க கூட்டம் இல்லாத இருக்குது? எந்த இடத்துல கூட்டம் இல்லாத இருக்குது? ரேஷன் கடையில கூட்டம் இல்லாத இருக்குதா? ஒரு கோட்டரையில கூட்டம் இல்லாத இருக்குதா? நேத்து அப்படித்தான் கோட்டரையில கோட்டர் வாங்கலாம்னு ஒரு கை விட்டா உள்ள பத்து கை போகுது. பாட்டில் உள்ளே உளுந்து உடஞ்சு போச்சு. எல்லாம் சாவிட்டும்.
வராரு பாரு, மெயின் ஆள் வராரு.
மகாராஜா வாங்க மகாராஜா.
என்ன உனக்கு குறைபாடு?
மகாராஜா ஒரே ஒரு குறை மகாராஜா, எங்கள் ஊரில் ஒரே ஒரு கோட்டை கடை தான் இருக்குது மகாராஜா.
என்ன?
ஒரு கோட்டை கடை பத்தலை மகாராஜா. நைட்டில் பத்து மணிக்கு மேலே சந்து கடை ஒன்று வேணும் மகாராஜா, ஒன்று ஓப்பன் பண்ண மகாராஜா.
நாளைக்கே ஓபன் பண்ண சொல்றேன்.
நாளைக்கே ஓப்பன் போ, ஓப்பன் என்ன?
ஆமா, உன்னுடைய குறைகள் தீரும், போய் அமரு.
அப்படியே ஆயிடும் மகாராஜா.
ம் ஐயா என்னங்க?
டேய், இன்னும் ஒரு முக்கியமான விஷயம். நம்ம நாட்டுல குடிநீர் பஞ்சம் இல்லையே.
பஞ்சம் இல்லையே,
அவர் அவர் வீட்டுல குழாயில தண்ணி வருதாரு கேளு.
எல்லா குழாயிலையும் தண்ணி வருது.
குழாய் என்றால் பைப்பு.
பைப்புல தண்ணி வருதா? வருதுங்க.
கேளு.
பைப்புல தண்ணி வருதா இல்லையா? ஆ வருது வருது. அந்த அக்கா ஒண்ணு தான் பதில் சொல்லுது.
சரி, இங்க எல்லாரும் விசாரிச்சிட்டோம்.
விசாரிச்சாச்சு.
அதனால இது அடுத்த வீட்டுக்கு போவோம்.
போங்க போங்க.
யோ கோவிந்தசாமி ஐயா, கோவிந்தசாமி வணக்கம்.
அடாடா வாப்பா, நல்லா நல்லா இருக்கிறேன் கோவிந்தசாமி நாராயணசாமி.
ஆ நல்லா இருக்கிறியா?
அப்புறம் என்ன வந்துக்கிற?
சரி.
காட்டு வாங்கிட்டு போன?
ஆமா, உன்கிட்ட ஒரு நிலம் வாங்கினல்ல, அந்த நிலத்தெல்லாம் சுத்தம் பண்ணி உழுதுகிட்டு இருந்தேன்.
ஆமா. ஆ
உழுதுகிட்டு இருக்கும்போது இந்த புதையல் இருந்துச்சுப்பா உங்க காட்டுல.
என் காட்டுல இருந்துச்சா?
ஆமா, அதனால நான் உன்கிட்ட வந்து நிலம் தான் வாங்கினேன்.
சரி, அதனால ஆ
இந்த நிலத்துல உங்க முன்னோர்கள் சொத்தோ யாருது எனக்கு தெரியல.
ஆ
எனக்கு உன் நிலம் மட்டும் போதும், இது உங்களுக்கு தான் இருக்கும், நீ உன்கிட்டயே கொடுத்துட்டு போயிடலான்ட்டு நான் வந்துட்டேன்பா.
நாராயணசாமி, நான் வந்து உனக்கு காடு வித்தேன்.
ஆ ஆமா.
காடு வித்த முத கொண்டு அந்த காட்டுல இருக்கிற மரமோ மட்டையோ செடியோ கொடியோ நஞ்சோ புஞ்சோ இந்த நிலத்துல இருக்கிறது எல்லாமே உனக்கு தான் சொந்தம். அதனால இந்த புதையில எனக்கு வேணா, நீ தயவு செய்து எடுத்து போயிரு.
இல்லப்பா, எனக்கு நிலம் வித்த எனக்கு நிலம் மட்டும் போதும், இது உங்க முன்னோர்கள் சொத்து, நீயே வச்சுக்க, எனக்கு வேண்டாம்.
டேய் நாராயணா, நான் சொல்றத கேளு.
ஆ
காட்டை வித்ததோட உனக்கு அதுல என்ன இருக்குது எல்லாமே உனக்கு தான் சொந்தம். எனக்கு இந்த புதையில எனக்கு வேணாம்.
இல்லப்பா, உங்க சொத்து எனக்கு வேண்டாம், எனக்கு நிலம் மட்டும் போதும்.
நான் வித்துட்டு எனக்கு எனக்கு வேணாம் வேணாம்.
எப்பா டேய், என்ன ரொம்ப நேரமா ரெண்டு பேரும் வாதம் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
என்ன ஓப்பா?
ஐயா, நான் அவர்கிட்ட ஒரு நிலம் வாங்கினேங்க. அந்த நிலத்தை வாங்கி உழுவும் போது இந்த புதையல் கிடைச்சிச்சு.
சரி சரி.
நான் வந்து வாங்கினது அவர்கிட்ட நிலம் மட்டும்தான். இது அவங்க முன்னோர்கள் சொத்தா இருக்கலாம். அதனால அது அவர்கிட்டயே கொடுத்துட்டு போலான்னு வந்துட்டேங்க.
ஏப்பா நீ தானே இந்த நிலத்தை கொடுத்தியா?
ஆமாப்பா
அவர் தான் புதையல கொடுக்கறங்கிறாரு, வாங்கிக்காம.
ஆ
சாமி, நான் என்னைக்கா ஒரு நிலத்தை விட்டனோ அத முத அத அந்த நாளில இருந்து அந்த நிலத்துல இருக்கிற எல்லாருமே அவருக்கு தான் சொந்தம்.
ஆ
இந்த புதையல் எனக்கு வேண்டாம்.
தம்பி இதற்கு
அண்ணா, இவங்க ரெண்டு பேரும் பார்த்தா ரெண்டு பேரும் ரொம்ப நேரமா வாதம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
ஏண்டா இவங்களே ரெண்டு பேரும் சண்டை பண்ணிக்கிட்டு இருந்தா நம்ம அண்ணன் அங்க வேலை என்னன்னா சிமாதானத்துல உட்காந்துட்டு இருக்கிறாரு.
அதனால இவர்களை இரு
அவரு அறநீதி தவறாத நியாயம் சொல்லக்கூடியவர். என்ன
அண்ணனிடத்தில் அழைத்துச் செல்வோம்.
இங்க நாய் எங்க அண்ணன் நாடாளும் போது இந்த மாதிரி பிரச்சனையே வரக்கூடாது.
ஆமா
அண்ணா, இவங்க ரெண்டு பேர்த்தையும் கைப்பிடிய புடிச்சிட்டு வா, ராஜ கொலைப்பீடத்துக்கு நியாயத்தை கொண்டு போவோம்.
தம்பி, ஆகட்டும், புறப்படுங்கள்.
வாங்க போலாம்.
அர்ஜுனா, பீமா,
அண்ணா, எல்லா
தேச விசாரணைக்கு போனீங்க. யாருப்பா இவங்க?
எல்லா வீதியிலையும் உங்களுடைய ஆட்சியை புகழ்ந்து தான் பேசுகிறாரே தவிர யாரும் இகழ்ந்து பேசல.
சரி,
இவங்க ரெண்டு பேரும் இவங்களுக்குள்ள ஒரு வழக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க.
வழக்கு.
அப்படியா?
நீயே விசாரிச்சு அவங்களுக்கு நல்ல ஒரு தீர்ப்பா சொல்லு.
சாமி வணக்கங்க.
வணக்கம்பா.
ஐயா வணக்கம்.
என்ன உங்களுடைய வழக்கு?
ஐயா, என் பேர் நாராயணசாமிங்க.
சரி
நான் கோவிந்தசாமி கிட்ட ஒரு நிலம் வாங்கினேன்.
சரி.
அந்த நிலத்துல உழுவும் போது இந்த புதையல் கிடைச்சிங்க.
ம் சரி.
நான் அவர்கிட்ட வாங்கினது நிலம் மட்டும்தான்.
ம்
இது அவங்க முன்னோர்கள் சொத்தா இருக்கலாம்.
சரி.
அதனால எனக்கு நிலம் போது இந்த புதையல் எனக்கு வேண்டாம், அவர்கிட்டயே கொடுக்கலான்னு வந்துருக்கிறேங்க.
நீ என்னப்பா சொல்ற?
மகாராஜா, நான் ஒரு நிலத்தை கொடுத்துட்டேன்.
சரி.
நிலத்தை வாங்கிட்டாரு அவரு.
ம்
வாங்கினதுல இருந்து அந்த நிலத்துல என்னென்ன இருக்குது எல்லாம் அவனுக்கு தானே சொந்தம். அதனால இந்த புதையல் எனக்கு வேண்டாம்.
அப்படியா?
ஆமாங்க
இப்போ நீ வேண்டாங்கிற, இவரு உன்னிடத்துல ஒப்படைக்கிறேங்கிறார்.
ஆமாங்க.
ஐயா, நீ நிலம் வாங்குற போது அந்த நிலத்துல இருக்கும் அனைத்து பொருளுமே உனக்கு சொந்தம் என்றுதான் நீ கரையம் பண்ணி வாங்கியிருப்ப.
ஆ சரிங்க. சரி. ஆமாங்க.
அதனால அதுல என்ன மரம், மட்டை, செடி, செத்தை, அதுல இருக்கும் பொருள் அனைத்துமே உனக்கே சொந்தம்.
சரி. அப்படிங்களா?
ஆமா, இது உனக்கு தான் சேரும். நீ எடுத்து போகலாம்.
ஆகட்டுங்க ஆகட்டுங்க.
ம், போய் வாருங்க.
ஆகட்டும் சாமி.
அண்ணா
தீர்ப்பு கூறிவிட்டேன்.
ஆகட்டும் அண்ணா.
ஆகட்டும்.
இருந்தாலும் ராஜாங்க விஷயம் இன்னும் நிறைய வேலை இருக்குது.
ம், இருக்கிறது.
வழக்கு வந்தா இங்க அழைச்சிட்டு வாங்க கொழுப்பு இடத்துக்கு பார்க்கலாம் வாங்க.
ஆகட்டும் அண்ணா,
தம்பி
பாருங்கள், நம்மளுக்கு வேலை இருக்கிறது. இருந்தாலும் இதோ தர்மராகப்பட்டவர் அறநீதி தவறாத அரசாட்சி செய்து கொண்டிருக்கும் வேலையில அதே நேரத்தில் இதோ துவாகர வாசனாக என் பெருமானாகிய கண்ணன் சபைக்கு வருகிறவன்.